இராக்கினுடைய பக்தார் ஒரு இறைச்சிக்காரர் இருந்தார் காலையில் எழுந்திருப்பார் அவருக்கு ஒரு நான்கு அமைதியான யாரோடையும் எடுத்துக்கொண்டு ஆடுகள் இருக்கக்கூடிய அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கு செல்வார் ஆடுகளை அறுத்து விட்டு பஜிரினுடைய தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு ஆட்டினுடைய அந்த கரியை உரித்து நகரத்திற்கு கொண்டு வந்து வித்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைச்சி வியாபார் ஒரு நாள் ஃபஜீர் தொலகைக்கு முன்னால் எப்பொழுதும் அவர்களுடைய வழக்கமாக கத்தி எடுத்துட்டு வயக்காட்டுக்கு செல்கிறார் ஆட்டு மந்தேகள்ல ஆட பிரிச்சு அறுத்துட்டு இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு அசரீதியான ஒரு சப்தம் கொள்ளாதீர்கள் என்பதாக ஒரு சப்தம் சத்தம் அந்த இடத்துக்கு போய் பார்க்கிறாரு ஒருவன் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டு கிடக்கிறார் அவன் வயிற்றுல குத்தப்பட்டு ரத்தங்கள் வெளியேற்றப்பட்டு மரணித்து செத்து கிடக்குகிறான் இவர் அப்படி மெய் மறந்து இவனை யார் கொண்டிருப்பார்கள் என்று சுத்திகிட்டு பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த ஊரும் திரண்டு விட்டார்கள் இவரினுடைய கையில் கத்தி இருக்கு ஆடர்த்த கத்தி ஒரு மேல் புல்ல ரத்தம் உடனே மக்கள் எல்லோருக்கும் நம்பிக்கையும் இல்லை இவர் இப்படிப்பட்ட நபரும் அல்ல ஆனால் நம்பவும் முடியவில்லை நம்பாமலும் இருக்க முடியவில்லை போலி அதிகாரிகள் வருகிறார்கள் இவரை கைது பண்றாங்க இவர்ட்ட தான் கத்தி இருக்கு இவர் உடம்புதான் ரத்தம் இருக்குகிறது செத்து கிடக்குகிறான் ஒருவன் அப்படி ஆனால் யார் கொலை அவர் சொல்றாரு இல்ல அது எனக்கு தெரியாது நீதிமன்றத்தில் நிப்பாட்டப்படுகிறது எனக்கு தெரியாது நான் இதை செய்யவில்லை என்பதாக எவ்வளவோ பேசி பார்க்கிறார் நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் தலில் ஆதாரங்களை கொண்டு தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படியானால் நீ செய்யவில்லை என்று சொன்னால் யார் செய்தது இதை செய்ததற்கான தடயங்கள் உன்னிடத்திலே அத்தனை தடயங்களும் இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு பக்தாதினுடைய நீதிமன்றம் மரண என்பதாக நாளை முகாவினுடைய நேரத்தில் இவரினுடைய கருத்துகள் பகிரங்கமாக அறுத்து எரியப்பட வேண்டும் இவருக்கு மரண தண்டனை என்பதாக தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது மறுநாள் முகா நேரம் கைகள் கெட்டப்பட்டு பக்தாதினுடைய வீதிகளுக்கு கொண்டு வரும்பொழுது பொழுது எல்லோரும் நின்று அழிகிறார்கள் குறிப்பாக அவனுடைய பச்சிலம் குழந்தை எல்லாரும் அழுகுறத பார்த்த உடனே அவன் குழந்தை அழுகுறத பார்த்த உடனே அந்த இறைச்சி வியாபாரி ஒரு வார்த்தை சொன்னான் எனக்காக நடாதீர்கள் உண்மையில் நான் இந்த தவறை செய்யவில்லை நான் எவனையும் கொலை செய்யவில்லை ஆனால் சாகுவதற்கு தகுதியானவன் தான் இன்றைய தினம் சாக போகிறான் இருபது வருடத்திற்கு முன்னால் நான் இந்த ஊர் எனக்கு சொந்த ஊர் அல்ல ஊபா தான் என்னுடைய சொந்த ஊராக இருந்தது இருபது வருடமாகத்தான் நான் பக்தாதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இருபது வருடத்திற்கு முன்னால் ஒரு படகோட்டி என்னுடைய மகன் என்னுடைய தகப்பன் ஒரு படகோட்டி நதிக்கரையிலே இக்கரையின் மக்களை ஏற்றிக் கொண்டு அக்கறையிலே நான் மக்களை இறக்கி விடுவேன் நதி இதுதான் என் தகப்பனினுடைய தொழில் தகப்பன் மரணித்தார் படகு எனக்கு உரிமையானது எனது தகப்பனினுடைய தொழிலை நான் செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள் ஒரு அழகான பெண் என்னுடைய படகிலே வந்து அமர்ந்தார் தோ யூப்ரிட்டிஸினுடைய இக்கரையில் இருந்து அவளை அக்கரைக்கு நான் இறக்கி விடும் பொழுது அவள் என்னுடைய உள்ளத்திற்குள்ளாக வந்து அமர்ந்து கொண்டாள் அவள் மீது எனக்கு ஒரு நேசமும் மோகமும் வந்து வந்துவிட்டது அவள் முகவரியை தேடி அவள் வீட்டுக்கு நான் சென்றேன் நல்ல அவர் சொல்கிறார் நல்ல ஆடையை கடையில் வாங்கிட்டே அணிந்து கொண்ட ஒரு வீட்டை தட்ன ஒரு முதியவர் வந்து கலவை திறந்தார் நான் சொன்னேன் உங்கள் மகளை நான் பார்த்தேன் எனக்கு பிடித்திருக்கிறது உங்கள் மகளை எனக்கு மனமுடித்தவையுங்கள் அப்பொழுது அந்த முதியவர் கேட்டார் நீ யார் என்ன தொழில் செய்கிறாய் நான் சொன்னேன் படகோட்டியினுடைய மகன் என்பதாக நான் சொன்னேன் நான் இப்பொழுது படகோட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார் என்னுடைய மகளை உங்களுக்கு மனமுடித்துக் கொடுப்பதற்கு எனக்கு சம்மதம் இல்லை அதனால் வீட்டை விட்டு வெளியேறுங்கள் என்பதாக என்னை அவர் அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிவிட்டார் காலம் உருண்டோடுகிறது இது போன்ற ஒரு மகிழ்வினுடைய நேரம் சூரியன் மறையக்கூடிய அந்த நேரத்துல ஒரு பெண் கையில குழந்தையோடி அந்த படகுல வந்து அமருகிறார் தூரத்துல வரும் பொழுதே படகில் வந்து அமரும் பொழுது அவர் கண்டு கொண்டார் தன்னுடைய பழைய நேசத்திற்குரியவர் என்பதாக கேட்குறாரு தா என்னை தெரியுதா உங்களுக்கு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அவர் சொன்னால் ஆரிஃப் எனக்கு தெரியுது நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியுது ஒரு நாள் என்னை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து மனம் முடிப்பதற்காக பெண் கேட்கிறீர்கள் அல்லவா ஆம் மாந்தாள் இப்பொழுது அந்த சூரியன் மறைகிறது இருள் கப்பாக ஆரம்பிக்கிறது அந்த குழந்தை அந்த நபர் என்ன செய்கிறான் படகொட்டி பிடுங்கி அந்த புள்ள என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னார் அந்த தண்ணியில் முக்கிறாரு தலை கழுத்து வர அவர் சொல்கிறார் இன்றைய இரவு நீ என்னோடி சயனிக்க வேண்டும் என்னோடி நீ தவறு செய்ய வேண்டும் அப்படி இல்லாவிட்டால் இந்த குழந்தையை நான் கொலை செய்து விடுவேன் முக்கி சாகடித்து விடுவேன் தாய் பதற்றத்தில் குழந்தையை பாதுகாப்பதற்காக மேலே அவனை சண்டையிடுவதற்காக பாய்கிறார் ஓங்கி தாயை தள்ளிகிறான் தலை மண்டையிலே முட்டுகிறது அந்த இடத்திலேயே தாய் மரணிக்குகிறார் குழந்தையை முக்கி சாகடித்து விட்டு படக கவுத்தி போட்டாரு வெளியில வந்து சொல்றாரு படகு ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரம் திடீரென்று சூழல் மாறியது படகு கவிழ்ந்தது தாய்க்கும் செய்க்கும் நீச்சல் தெரியாது ஆதலால் அவர்கள் மறைத்து விட்டார்கள் நானுமோ படகோட்டியினுடைய மகன் காலம் காலமாக யூபிரிட்டிஸ் நதிக்கரையில் மிதக்கக்கூடியவன் எனக்கு நீச்சல் தெரிந்தது ஆதலால் நான் தப்பித்து விட்டேன் உலகம் அனைவரும் நம்பினார்கள் யாரும் மறுக்கவில்லை பேசிய வார்த்தை மிக தெளிவானது மிக தெளிவாக ஆதாரத்தை கொண்டு வந்து வைத்தார் உலகமே நம்பியது ஆம் உண்மைதானே அவர்களுக்கு நீச்சல் தெரியவில்லை மரணித்து விட்டார்கள் படகோட்டிக்கு நீச்சல் தெரிந்தது ஆதலால் தப்பித்து விட்டார் பிறகு அந்த படகோட்டி பிறகு எனக்கு இருக்க மனசு இல்லை அந்த படகு வித்துட்டு பக்தாதுக்கு வந்து இறைச்சிக்கடை நடத்தி இருபது ஒரு சகாரணம் வாழ்ந்து கொண்டிருந்தேன் எல்லோரும் மறந்தார்கள் என்று நான் நினைத்தேன் அதான துஷமா வானத்தில் ஒரு நீதிபதி இருக்கிறார் அவன் எப்பொழுதும் மறக்க மாட்டான் நான் இந்த கொலையை செய்யவில்லை இந்த கொலைக்கும் எனக்கும் சமதமும் இல்லை ஆனால் வருடத்திற்கு முன்னால் நான் ஒரு அநீதம் செய்தேன் அல்லவா அல்லாஹ் இப்பொழுது என்னை பிடித்திருக்கிறான் அன்று செய்த ஒரு பாவத்திற்கு அல்லாஹ் அன்றைக்கு கணக்கு